நாட்டு மக்கள் அனைவருமே பேச துவங்கிட்டாங்க. ஆட்சி மாற்றம் நிச்சயம். ஆனால் edapadiyar முதலமைச்சராக கோட்டைக்கு செல்வார், ஸ்டாலின் வீட்டுக்கு செல்வார் என்ற நிலையிலே தான் இன்றைக்கு இந்த தேர்தலை நாம் சந்திக்க இருக்கிறோம். அதான் யதார்த்த நிலைமை. ஏன்னா இந்த ஆட்சியில் ஒன்று கூட உருப்படியா அவங்க சொன்ன தேர்தல் வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றல. அது மட்டும் இல்லாமல் சட்டம் ஒழுங்கு கெட்டு வச்சு விலைவாசி உயர்வு, விலைவாசி உயர்வுன்னா அன்றாட மக்கள் பயன்படுத்துகின்ற சாதாரண வாழ்க்கை நடைமுறையில என்ன பொருட்கள் வேணுமோ அதை கூட மளிகை பொருட்களிலிருந்து, அரிசி விலையிலிருந்து, பால்ல இருந்து, சாதாரண பால் விலை 3 முறை உயர்வு, மின்கட்டண உயர்வு 4 முறை உயர்வு, சொத்து வரி உயர்வு. இன்னும் சொல்லப்போனால் இப்போ சமீபத்தில் சட்டமன்றம் போது டிடிசிபி அப்ரூவ்ல கூட ஒரு சாதாரண கிராமத்தில் கூட இடத்த வாங்கி பிளாட் போட்டு விற்க முடியல, அந்த அளவுக்கு உயர்வு. பிறகு எம்சாண்டு ஜல்லி எல்லாம் கட்டுமான பொருட்கள் விலை உயர்வு. கடைசியில் கூப்பிட்டு வச்சு உயர்த்துற விலையை மட்டும் கேன்சல் பண்றாங்க. 1900 ரூபாய் கூட்டிட்டு 1000 ரூபாய் குறைச்சி. இதுதான் நடைமுறை. வாசுக்கு நல்லா தெரியும் நம்மளோட, இதுதான் யதார்த்தம். ஆக இப்படிப்பட்ட நிலையில சட்டம் ஒழுங்கு பற்றி பேசவே வேண்டாம், கேட்கவே வேண்டாம், இந்த அளவுக்கு இருக்கு. இன்னும் சொல்ல போனா இதையும் தாண்டி தன்மனை தன்னை சொல்ல செல்வத்துக்கு உள்ள வைக்கிற ஒரு படம் கூட வந்துச்சு. அதே போல இவங்க என்னமோ யோகிய சிகாமணி மாதிரி நம்ம முன்னாள் அமைச்சர்கள் பூரா வழக்கு போட்டாங்க. சொத்து அளவு தெரியுமா, சொத்து சேர்த்தாங்க, ஊழல் வழக்கு போட்டாங்க. இன்னைக்கு ஊழல் வழக்குனால 2 அமைச்சர்கள் சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும் போது வீட்டுக்கு போன வரலாறு tamilnadu டில் இதுதான் முதல் முறை. சட்டமன்றம் நடந்துட்டு இருக்கும் போது இன்னும் 2 நாள் இருக்கு. செவ்வாய்க்கிழமை சட்டமன்றம் முடியுது, திங்கட்கிழமை பாருங்க 2 அமைச்சர்கள் அங்கே இங்க வரல, சட்டமன்றத்துக்கு வரல. இப்படிப்பட்ட வரலாறு நான் சுதந்திரப்பட்ட பிறகு ஒரு தடவை கூட நடந்ததில்லை. ஏன்னா 2 நாள் கழிச்சு கூட மறுநாள் கூட செவ்வாய்க்கிழமை முடிஞ்ச பிறகு வந்து அமைச்சரை மாத்தலாம்ல, மாற்ற விடலை. மாத்ததுக்கு சட்டத்துல இடம் இல்லை. கோர்ட்டு உச்ச நீதிமன்றமே திங்கக்கிழமை கெடு, திங்கக்கிழமை கெடு வச்சு இந்த கெடுவுல உனக்கு மந்திரிபதியே ஜாமீனா அப்படின்னு கேட்ட வரலாறு இந்திய துணைக்கண்டத்துல இவ்வளவு தலைகுனிவு இங்க tamilnadu டில் தான் நடந்தது. ஆனா இதெல்லாம் மக்கள் பார்க்காங்க. இது வந்து துவக்கம் தான். ஸ்டாலின் சொன்னார்ல, அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லியில, நாங்கள் மத்திய அரசுல அவுட் ஆஃப் கண்ட்ரோல் இருக்கோம். அவுட் ஆஃப் கண்ட்ரோல் டெல்லியில இல்லை, tamilnadu டில இருந்து மக்கள்ல இருந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோலா சீக்கிரம் ஆயிடுவாங்க. இந்த கேடு நினைக்கிறோம் கெட்டு போவாங்கிறதுக்கு இந்த ஆட்சியாளர்கள் தான் உதாரணம். இந்த 2 அமைச்சர்கள் மட்டும் இல்லை, வரிசையா அது பிறகு இன்னைக்கு 3-4 அமைச்சர்களுக்கு வரிசையா வந்துருச்சு. ஏற்கனவே அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை வச்சு அந்த லஞ்ச ஒழிப்புத்துறை இன்னைக்கு அவங்க மூலம் இருக்கிறதுனால அதோட வச்சு அந்த விசாரணையெல்லாம் வச்சு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள சிறப்பு நீதிமன்றத்தை வச்சு விடுதலை ஆனாங்க. ஆனா ஹைகோர்ட்டு தன்னால தானாக முன் வந்து இப்போ நம்ம எதிர்கட்சியா இருந்து நம்ம கேஸ் போடல, அந்த கேஸ்ல திருப்பி எடுக்க சொல்ல, இனி அவங்களே உயர் நீதிமன்றம் தானாக முன் வந்து அந்த கேஸை எடுத்துட்டு அந்த விடுதலை பண்ணது ரத்து பண்ணி 6 மாசத்துக்குள்ள விசாரிச்சு முடிக்கணுங்கிற கெடுவே இருந்துச்சு. இந்த ஆட்சி இன்னைக்கு கெடுவோட தான் ஓடிட்டு இருக்கு. பயன்படுத்தி 1000 கோடிக்கு மேல இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கோம். இது வரல, 9 ஆண்டுகள் ஆனாலும் செய்ய முடியாத திட்டத்தெல்லாம் செஞ்சிருக்கோம். அதெல்லாம் நம்ம மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்கணும்.
அந்த அளவுக்கு மிக சிறப்பாக. அது மாதிரி 7.5 இது முக்கியமானது. ஐடி 7.5 இன்னைக்கு ரேட்டு இந்தியா கூட இருக்கு. நம்ம கடைசி வரைக்கும் போராடணும். நம்ம மாநிலத்தில் தான் ஸ்டே வாங்குற நேரத்தில் அதே திமுக காங்கிரஸோட உள்ள வக்கீல் தான் போய் நளினி சிதம்பரத்தோட மனைவி போய் தான் நம்ம கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஸ்டே வாங்கிட்டோம். அதற்கு உச்சிக்கு போயிட்டாரு, படபடப்பாகி போச்சு. இன்னைக்கு வழக்கு அவங்க நெருங்கி அந்த வழக்கு மட்டும் இல்லை, நீங்க டாஸ்மாக் வழக்கு இருந்தாச்சுன்னா கெஜ்ரிவாலுக்கு என்ன நிலைமாச்சு. அதே போல சிபுசோரன் 2-3 முதலமைச்சர் என்ன தானே வரும் முடி அவன் விதையை போட்டது யாரு? அந்த ஆட்சி. அப்ப அவங்க இவங்க கொண்டு வந்துட்டு இன்னைக்கு அது மாதிரி நம்ம ஒரு திருப்பி பார்த்தாங்க. இப்ப நம்ம edapadiyar சொன்னார் தேர்தல் அறிக்கையில் நம்ம சொல்லலை, ஏன்னா அதை நம்ம தடுக்க முடியாது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில்.